வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசலுக்கு வரவேற்கிறோம். உங்களுக்காக நாங்க இன்னைக்கு அலச போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது, ஆனா ரொம்ப ஆழமானதுன்னு சொல்லலாம். அதாவது நவீன இயற்பியல், குறிப்பா அணுவை பத்தியும் இந்த பிரபஞ்சத்தை பத்தியும் அது சொல்ற விஷயங்களுக்கும் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கிழக்கத்திய மெய்யியல் சொன்ன சில கருத்துக்களுக்கும் இடையில ஆச்சரியமான ஒற்றுமைகள் இருக்கு. அதை பத்தி தான் பேச போறோம். நாம ஃப்ரிட்ஜாஃப் காப்ரா அப்படிங்கிற ஒரு இயற்பியலாளர் எழுதின The Tao of Physics புத்தகத்தோட சில முக்கியமான ஐடியாஸை வச்சு தான் பேச போறோம். இந்த புக் வந்தப்போ பாத்தீங்கன்னா, அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இப்படி இணைச்சு பேசுறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. காப்ரா என்ன சொல்றாருன்னா, இது ரெண்டும் வேற வேற துருவங்கள் இல்ல, பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்ற ரெண்டு அலகலகு பாதைகள், சில சமயம் ஒரே இடத்துக்கு வந்து சேருதுங்கிறாரு. எங்க நோக்கம் பிரபஞ்சம் எப்படிப்பட்டது, அதுல நம்ம இடம் என்னங்கிறத பத்தி ஒரு புதிய கோணத்துல உங்களை சிந்திக்க வைக்கிறது தான்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இங்க ஒன்ன வச்சு இன்னொன்னு ப்ரூவ் பண்றதில்ல நோக்கம். அதுக்கு பதிலா பகுத்தறிவு, பரிசோதனை வழியா உண்மையை தேடுற அறிவியல், குறிப்பா குவாண்டம், சார்பியல் கோட்பாடுகள், அப்புறம் உள்ளுணர்வு, தியானம் வழியா உண்மையை தேடுற கிழக்கத்திய மரபுகள், இந்து மதம், புத்தம், தாவோயிசம், இதுங்க எல்லாம் எப்படி சில அடிப்படை உண்மைகளை பத்தி ஒரே மாதிரி பேசுதுன்னு பாக்குறது தான். இது உண்மையிலே நம்ம உலக பார்வையை கொஞ்சம் அசைச்சு பாக்குற விஷயம்.
சரி, அப்ப முதல்ல இந்த ரெண்டு உலக பார்வைகளும் எப்படி வேற மாதிரி இருக்குன்னு பார்க்கலாமா?
மேற்கத்திய சிந்தனையில ஒரு பெரிய பிரிவு வந்துச்சு இல்லையா? டெஸ்கார்ட்டோட அந்த நான் சிந்திக்கிறேன் ஆகையால் நான் இருக்கிறேன்னும் போது மனச உடம்புல இருந்தும் மனுஷனை இயற்கையிலிருந்தும் பிரிச்சு பார்த்தாங்க. நான் வேற, இந்த உலகம் வேறன்னு ஒரு எண்ணம் அது வலுவாச்சு. ஆமா, அந்த இரட்டை நிலைப்பாடு, அதாவது டியூவலிசம், மனம் வேற பொருள் வேற, இது மேற்கத்திய சிந்தனையோட ஒரு அடித்தளமாவே ஆயிடுச்சு. இது பகுத்தறிவு, அதாவது ரேஷனல் நாலெட்ஜ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துச்சு. ஆனா கிழக்கத்திய மரபுகள் இதுக்கு நேர்மாற யோசிச்சாங்க. அவங்க இந்த நான் அப்படிங்கிற தனித்தன்மை ஒரு இல்யூஷன், ஒரு மாயைனும், உண்மையில எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கணும் சொன்னாங்க.
ஓஹோ, அப்போ அவங்க எப்படி இதை உணர்ந்தாங்க? பகுத்தறிவு மூலமாவா?
இல்ல, அதுதான் முக்கியமான வித்தியாசம். அவங்க தியானம் மாதிரியான உள்ளுணர்வு பயிற்சிகள், இன்ட்யூட்டிவ் நாலேஜ் மூலமா இந்த பிரபஞ்ச ஒருமைப்பாட்டை நேரடியா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண, அனுபவிக்க முயற்சி செஞ்சாங்க. அந்த அனுபவத்துல அந்த நான் வேற உலகம் வேறங்கிற பிரிவு மறைஞ்சிடும்னு சொல்றாங்க. இங்க அனுபவம் தான் முக்கியம், விளக்கமெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். இது உலகத்தை பாக்குற பார்வையிலேயே ஒரு பெரிய வித்தியாசம்.
சரி சரி, இப்ப நாம இயற்பியலோட பரிணாமத்தை பார்க்கலாம். நியூட்டன் காலத்துல பிரபஞ்சம் எப்படி பார்த்தாங்க? ஒரு பெரிய கடிகாரம் மாதிரி எல்லாம் கரெக்டான ரூல்ஸ் படி இயங்குது இல்லையா?
ஆமா, நியூட்டனோட பார்வை ஒரு மெக்கானிஸ்டிக் வியூ, ஏந்திரத்தனமான பார்வை. பிரபஞ்சம்னா ஒரு மூணு பரிமாணங்களோட ஒரு நிலையான வெளி, அப்சல்யூட் ஸ்பேஸ். அதுல சீரா ஓடுற காலம், அப்சல்யூட் டைம். சின்ன சின்ன திடமான துகள்கள் இந்த வெளியிலயும் காலத்திலையும் கடவுள் போட்ட விதிகள் படி இயங்குது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம், ஒரு விளைவு, ரொம்ப துல்லியமா கணிக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சம். இது பல நூறு வருஷமா அறிவியலோட பார்வையா இருந்துச்சு.
ஆனா இந்த இயந்திர பார்வை மட்டும் போதாதுன்னு அப்புறம் தெரிஞ்சது இல்லையா?
நிச்சயமா. முதல்ல பாத்தீங்கன்னா ஃபாரடே, மேக்ஸ்வெல் மாதிரி ஆளுங்க புலம், அதாவது ஃபீல்டுங்கிற ஒரு ஐடியாவை கண்டு வந்தாங்க. அதாவது துகள்கள் சும்மா வெற்றிடத்துல இயங்கல, அதுங்க தங்களை சுத்தி ஒரு பாதிப்ப, ஒரு புலத்தை உருவாக்குது. ஒளி, ரேடியோ அலைகள் எல்லாமே இப்படிப்பட்ட மின்காந்த புலங்களோட அலைகள் தான். இது நியூட்டனோட பார்வையிலேருந்து ஒரு பெரிய ஸ்டெப். துகள்கள் மட்டும் இல்ல, அதுகளுக்கு இடையில இருக்கிற புலங்களும் யதார்த்தத்தோட ஒரு பகுதி ஆயிடுச்சு.
அப்புறம் ஐன்ஸ்டீன் வந்தார். அவர் நம்ம காலம் வெளி பத்தின அடிப்படை புரிதலே மாத்தி அமைச்சார் இல்லையா?
ஆமா, ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு, ரிலேட்டிவிட்டி தியரி. அது ஒரு புரட்சியே தான். அவர் சொன்னாரு, வெளியும் காலமும் தனித்தனி கிடையாது, அது ரெண்டும் சேர்ந்து காலவெளி, ஸ்பேஸ் டைம் அப்படின்னு ஒரு நாலு பரிமாண தொடர்ச்சியா இருக்குன்னு. அது மட்டும் இல்ல, காலம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஓடுறது இல்ல, அது நாம எவ்வளவு வேகமா போறோங்கிறத பொறுத்து இருக்கு. ரிலேட்டிவ். ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல ரொம்ப வேகமா போனா அவங்களுக்கு நேரம் மெதுவா போகும்.
அது மட்டும் இல்ல, பொருண்மை, மாஸ், அப்புறம் ஆற்றல், எனர்ஜி ரெண்டும் ஒண்ணுதான், E is equal to mc ஸ்கொயர்னு சொன்னதும் அவர்தானே?
அதேதான். ஒரு பொருளோட பொருண்மைங்கிறது உறைய வச்ச ஆற்றல். இது பிரபஞ்சத்தை பத்தின நம்ம பார்வைய அடியோட மாத்திடுச்சு. நியூட்டனோட அந்த நிலையான மெக்கானிக்கல் பிரபஞ்சத்திலிருந்து ஐன்ஸ்டீனோட சார்புடைய மாறிக்கிட்டே இருக்கிற காலவெளி கொண்ட பிரபஞ்சத்துக்கு வந்தோம். ஆனா உண்மையான ஆச்சரியங்கள் அணு உலகத்துக்குள்ள போனப்பதான் காத்துட்டு இருந்துச்சு.
ஆஹா, ஆமா. அணுவை பத்தி பேசும்போது அது எவ்வளவு சின்னதுன்னு புரிய வைக்க காப்ரா ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. ஒரு ஆரஞ்சு பழத்தை பூமி சைஸ்க்கு பெருசு பண்ணினா அதுல இருக்கிற அணுக்கள் செர்ரி பழம் சைஸ்ல இருக்குமா. ஆனா அந்த அணுவே பெரும்பாலும் காலி இடம்தான்.
பட்ட காலி இடம். அந்த செரி சைஸ் அணுவ ஒரு பெரிய ஸ்டேடியம் அளவுக்கு பெருசு பண்ணினா அதோட நடுவுல இருக்கிற உட்கரு, நியூக்ளியஸ், ஒரு உப்புத்தூள் சைஸ் தான் இருக்குமா. மத்ததெல்லாமே வெற்றிடம். நம்ம திடப்பொருள்னு நினைக்கிற இந்த உலகம் அணு அளவுல பார்த்தா கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரி தோணும். ஆனா இந்த அணுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் தான் இன்னும் விசித்திரமானது. குவாண்டம் கோட்பாடு அதத்தான் வெளிக்கொண்டு வந்துச்சு.
குவாண்டம் கோட்பாடு, இதுதான் நவீன இயற்பியலோட ரொம்ப விசித்திரமான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்புன்னு சொல்லலாமா?
நிச்சயம் சொல்லலாம். நீல்ஸ் போர், ஹைசன்பர்க் மாதிரியான விஞ்ஞானிகள் அணுவுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஆராயும் போது நம்ம அன்றாட உலக அனுபவத்துக்கு சுத்தமா எதிரான உண்மைகளை கண்டுபிடிச்சாங்க.
உதாரணத்துக்கு எலக்ட்ரான் மாதிரி ரொம்ப சின்ன துகள்கள் சில சமயம் ஒரு திடமான பந்து மாதிரி பார்ட்டிக்கலாவும், சில சமயம் பரவிய அலை மாதிரி வேவாவும் செயல்படுது.
ஒரே பொருள் ரெண்டு மாதிரியா?
ஆமா, நாம எப்படி பாக்குறோம் அதை பொறுத்து அதோட தன்மை மாறுது.
துகள்களாகவும் இருக்கு, அலையாகவும் இருக்கா? இது எப்படிங்க சாத்தியம்? இதுவே நம்புற மாதிரி இல்லையே.
அதுதான் குவாண்டம் உலகத்தோட விசித்திரம். இன்னும் இருக்கு. குவாண்டம் கோட்பாட்டோட மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு நிச்சயமற்ற தன்மை, அன்சர்டனிட்டி. ஒரு துகள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்குன்னு உறுதியா சொல்ல முடியாது. அது இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு, ப்ராபபிலிட்டி மட்டும்தான் இருக்கு. எல்லாமே நிகழ்தகவுகள் அடிப்படையில தான் இயங்குது. நியூட்டனோட அந்த துல்லியமான கணிக்கக்கூடிய பிரபஞ்சம் இங்கே சுத்தமா உடைஞ்சு போகுது.
அப்போ உறுதியான பொருள்னே ஒண்ணு கிடையாதா? எல்லாம் வெறும் சாத்தியக்கூறுகள் தானா? இது நம்ம யதார்த்தம் பத்தின பார்வையை கேள்வி கேக்குதே.
ஆமா, அதுதான் பாயிண்ட். குவாண்டம் கோட்பாடு சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சங்கிறது தனித்தனி பொருள்களால் ஆனதில்ல. அதுக்கு பதிலா அது ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாதபடி இணைக்கப்பட்ட ஒரு சிக்கலான வலைப்பின்னல், ஒரு இன்டர்கனெக்டட் வெப். எந்த ஒரு பகுதியையும் மத்ததிலிருந்து தனியா பிரிக்க முடியாது. எல்லாமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது.
இது நம்ம ஆரம்பத்துல பேசினமே, கிழக்கத்திய மையியல் சொல்ற எல்லாம் ஒன்றே, எல்லாம் தொடர்புடையவைங்கிற கருத்தோட ரொம்ப நெருக்கமா வருது.
மிகச்சரியா கவனிச்சிங்க. இது ஒரு தற்செயலான ஒற்றுமைன்னு சொல்றதை விட இதுல ஆழம் இருக்கு. இயற்பியல் முற்றிலும் வேற வழியில கணிதம், பரிசோதனை மூலமா போய் கிழக்கத்திய ஞானிகள் உள்ளுணர்வால் உணர்ந்த அதே அடிப்படை ஒருமைப்பாட்டை, ஃபண்டமெண்டல் ஒன்னஸ சுட்டிக்காட்டுது. இன்னும் ஒரு முக்கியமான ஒற்றுமை இருக்கு, கவனிப்பாளரோட பங்கு.
Role of the observer.
கவனிப்பாளரோட பங்கா? அறிவியல்ல கவனிப்பவர் வெளியிருந்து தானே கவனிக்கணும். கிளாசிக்கல் இயற்பியல்ல அப்படிதான். ஆனா குவாண்டம் உலகத்துல நீங்க எதையாவது அளக்கவோ கவனிக்கவோ முயற்சி செஞ்சா அந்த செயல்லையே நீங்க அந்த அமைப்பை பாதிக்கிறீங்க. கவனிப்பவரும் கவனிக்கப்படுற பொருளும் பிரிக்க முடியாதபடி சேர்ந்துடுறாங்க. இயற்பியலாளர் ஜான் வீலர் சொன்ன மாதிரி, நாம வெறும் பார்வையாளர்கள், அப்சர்வர்ஸ் இல்ல, நாம பங்களிப்பாளர்கள், பார்ட்டிசிபேட்டர்ஸ். நான் வேற உலகம் வேறங்கிற பார்வை இங்கேயும் அடிபட்டு போகுது.
ஆக இயற்பியலே சொல்லுது, இந்த பிரபஞ்சம் ஒரு பங்கேற்பு பிரபஞ்சம், பார்ட்டிசிபேட்டரி யூனிவர்ஸ்னு. இதுவும் கிழக்கத்திய சிந்தனைகளோட ஒத்துப்போகுதா?
ரொம்ப ஆழமா ஒத்து போகுது. உதாரணத்துக்கு பௌத்தத்துல சொல்வாங்க, புற உலகமும் அக உலகமும் ஒரே துணியோட ரெண்டு பக்கங்கள்னு. அதாவது நாம உலகத்தை அனுபவிக்கிற விதமும் அந்த உலகமும் பிரிக்க முடியாதது. லாமா அனகாரிக்க கோவிந்தா இத அழகா சொல்றாரு. கவனிப்பாளரோட உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், யதார்த்தத்தோட ஒரு பகுதியா இருக்குங்கிறது ரெண்டு பக்கமும் வெளிப்படுற ஒரு கருத்து.
இந்த இணைப்பும் கவனிப்பாளரோட பங்கும் ஆச்சரியமா இருக்கு. வேற என்னென்ன ஒற்றுமைகளை காப்ரா சொல்றாரு?
இன்னும் சில முக்கியமான ஒற்றுமைகள் இருக்கு. ஒன்னு, முரண்பாடுகளின் ஒருமைப்பாடு, யூனிட்டி ஆஃப் ஆப்போசிட்ஸ். கிழக்கத்திய சிந்தனைகள்ல பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், இருப்பு இன்மை இதெல்லாம் எதிரெதிர் விஷயமா பாக்குறதில்ல. அதெல்லாம் ஒரே உண்மையோட ரெண்டு வேற முகங்கள். தாவோயிசத்துல யின் யாங் சொல்ற மாதிரி ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல.
ஓகே, இயற்பியல்ல இதுக்கு இணையான கருத்து இருக்கா?
இருக்கு. நாம ஏற்கனவே பார்த்த துகள் அலை இரட்டைத்தன்மை, பார்ட்டிகல் வேவ் டியூவாலிட்டி. ஒரு உதாரணம், ஒரு பொருள் ஒரே நேரத்துல துகளாகவும் இருக்கு, அலையாகவும் இருக்கு. இது ஒரு முரண்பாடு மாதிரி தோணினாலும் அதுதான் யதார்த்தம். அதே மாதிரி குவாண்டம் துகள்கள் இருப்பு இன்மை இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு நிலையில இருக்குது, டெண்டன்சிஸ் டு எக்ஸிஸ்ட். இப்படி பார்க்க முரண்பாடா தெரியற விஷயங்கள் அடிப்படை யதார்த்தத்தோட பகுதிகளா இருக்கு.
சரி, காலம் வெளி, ஸ்பேஸ் டைம் பத்தின கருத்துகள்லயும் ஒற்றுமை இருக்கா? ஐன்ஸ்டைன் காலத்தையும் வெளியையும் ஒன்னா சேர்த்தாரு. கிழக்கத்திய சிந்தனைகள் இத பத்தி என்ன சொல்றாங்க?
சார்பியல் கோட்பாடு கால வெளிய ஒரு மாறும் தன்மையுள்ளதா, வளையும் தன்மையுள்ளதா காட்டுச்சு. இது கிழக்கத்திய ஞானிகள் தியானத்துல அனுபவிக்கிறதா சொல்ற காலவெளி கடந்த நிலையோட ஒத்து போகுது. அவங்க சாதாரண முப்பரிமாண வெளியையும் போயிட்டே இருக்கிற நேரத்தையும் தாண்டி ஒரு எல்லையில்லாத காலமற்ற தற்கணத்தை, டைம்லெஸ் பிரசன்ட்ட உணர்றதா சொல்றாங்க. ஜென் குரு டோஜன் சொல்ற மாதிரி காலம் போயிட்டே இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனா அது இருந்த இடத்துல தான் இருக்கு. இது சார்பியல் கோட்பாட்டோட காலவெளி பத்தின சில ஐடியாஸோட விசித்திரமா ஒத்து போகுது.
அடுத்ததா பிரபஞ்சத்தோட இயங்குற தன்மை, டைனாமிக் யூனிவர்ஸ்.
இது ரொம்ப முக்கியமான ஒற்றுமை. கிழக்கத்திய தத்துவங்கள், குறிப்பா இந்து, புத்தம், தாவோயிசம் உலகத்தை நிலையானதா பார்க்கல. அது ஒரு ஓட்டம், ஒரு ஃப்ளோ, ஒரு தொடர்ச்சியான இயக்கம், மாற்றம். இந்து மதத்துல சிவனோட அண்ட நடனம், காஸ்மிக் டான்ஸ் ஆஃப் சிவா, படைத்தல், காத்தல், அழிக்கல்னு ஒரு முடிவே இல்லாத சுழற்சிய குறிக்குது. தாவோங்கிறது அந்த ஓட்டம்தான்.
குவாண்டம் உலகமே இப்படிதான் இருக்கா?
ஆமா, அணுவுக்குள்ள துகள்கள் ஒருபோதும் ஓய்வுல இல்ல. அதுங்க எப்பவும் இயங்கிக்கிட்டே இருக்கு. ஒண்ணு இன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்கு. பொருள்ங்கிறது நிலையான வஸ்து இல்ல, அது ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ். நவீன இயற்பியல் காட்டுது, இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய ஆற்றல் நடனம். துகள்கள் தோன்றி மறையுது, ஆற்றல் வடிவங்கள் மாறுது. இந்த இடைவிடாத மாற்றமும் இயக்கமும் தான் பிரபஞ்சத்தோட அடிப்படை இயல்பு.
கடைசியா வெறுமை அல்லது சூனியம், எம்டினஸ், வாய்ட், இந்த கான்செப்ட் இதுவும் ரெண்டு இடத்துலயும் வருதா?
இது ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை. இயற்பியல்ல வெற்றிடம், வேக்யூம் இங்கிறது ஒண்ணுமே இல்லாத இடம் இல்ல. அது ஆற்றல் நிறைஞ்ச ஒரு களம். அதிலிருந்து துகள்கள் தானாவே தோன்றி திரும்ப அதிலேயே மறைய முடியும். அது படைப்போட ஊற்றா இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு கொதிக்கிற கடல் மாதிரி, அதுல ஆற்றல் குமிழ்கள் தோன்றி மறையுது, அதுங்க தான் துகள்கள்.
பௌத்தத்துல சூனியம், சூன்யாதா அல்லது தாவோயிசத்துல தாவோ, இதுவும் இதே மாதிரி அர்த்தத்துல தான் வருதா?
ஆமா, சூனியம்னா ஒன்னும் இல்லன்னு அர்த்தம் இல்ல. அது வடிவங்கள் இல்லாத, ஆனா எல்லா வடிவங்களையும் உருவாக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு மூலநிலை. வடிவம் வெறுமையே, வெறுமை வடிவமேன்னு ஒரு பௌத்த சூத்திரம் சொல்லுது. தாவோவும் அப்படிதான். அது ஒரு வெற்று பாத்திரம் மாதிரி, ஆனா அதுல இருந்து தான் எல்லாம் உருவாகுது. இந்த உயிருள்ள வெறுமைங்கிற கருத்து இயற்பியலோட ஆற்றல் நிறைந்த வெற்றிடம்ங்கிற கருத்தோட ரொம்ப ஆழமா ஒத்துப்போகுது.
இவ்வளவு ஒற்றுமைகள் இருக்கிறது சும்மா தற்செயலா இருக்க முடியுமா? இல்ல. மனுஷனோட மனம் அது அறிவியல் வழியா போனாலும் சரி, உள்ளுணர்வு வழியா போனாலும் சரி, ஒரே மாதிரியான அடிப்படை உண்மைகளை நோக்கி தான் போதா?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. காப்ரா மாதிரி ஆளுங்க சொல்றது இது தற்செயல் இல்ல. மனுஷனோட பகுத்தறிவோட உச்சக்கட்ட வளர்ச்சியான நவீன இயற்பியலும் மனுஷனோட உள்ளுணர்வின் உச்சக்கட்ட நிலையான மெய்யியல் அனுபவங்களும் ஒரே யதார்த்தத்தோட வெவ்வேறு பக்கங்களை காட்டுதுங்கிறது தான். ஆனா இதை எல்லா விஞ்ஞானிகளும் ஏத்துக்கிறது இல்லைங்கிறதையும் நம்ம சொல்லணும். சிலர் இதை வெறும் ஒப்புமை, நாமளா அர்த்தம் கற்பிக்கிறோம்னு நினைக்கலாம்.
ஆமா, அந்த கேள்வியும் இருக்கு. இன்னும் சிலர் அடிப்படை விதிகள், ஃபண்டமெண்டல் லாஸ் அப்படிங்கிற கான்செப்டே கேள்வி கேட்கறாங்க இல்லையா? அதாவது பிரபஞ்சம் விதிகளின்படி இயங்குதா, இல்ல அதோட இயல்புலயே ஒரு இணக்கம் இருக்கா?
சரிதான். பூட்ஸ்ட்ராப் கோட்பாடு, பூட்ஸ்ட்ராப் ஹைபாதிசிஸ் மாதிரியான சில இயற்பியல் சிந்தனைகள் அடிப்படை துகள்கள்னோ அடிப்படை விதிகள்னோ எதுவும் இல்ல, எல்லாமே மத்த எல்லாவற்றோடும் இருக்கிற தொடர்பால உருவாகுது, ஒரு சுய சீரமைப்பு, செல்ஃப் கன்சிஸ்டன்ட் தன்மையோடு இருக்குன்னு வாதாடுச்சு. இது சீன சிந்தனையாளர் ஜோசப் நீடம் சொல்ற மாதிரி மேலிருந்து வர்ற கட்டளைகளால இல்ல, பொருட்களோட உள்ளார்ந்த இயல்பாலேயே பிரபஞ்சத்துல இணக்கம் உருவாகுதுங்கிற கிழக்கத்திய பார்வையோட ஒத்துப்போகுது. ஆனா இந்த பூட்ஸ்ட்ராப் பார்வை இயற்பியல்ல பெருசா ஏத்துக்கப்படல.
ஆக ஒரு பக்கம் அறிவியல் விளக்கங்களை தேடுது, மறுபக்கம் கிழக்கத்திய ஞானிகள் விளக்கங்களை தாண்டி நேரடி அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அறிந்தவர் பேசுவதில்லை, பேசுபவர் அறிவதில்லைன்னு லாவோட்சோ சொன்ன மாதிரி.
உண்மைதான். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, குவாண்டம் கோட்பாடே ஒரு கட்டத்துல மனுஷ உணர்வோட, கான்ஷியஸ்னஸோட பங்க சுட்டிக்காட்டுற மாதிரி தெரியுது. கவனிப்பாளரோட பங்கு முக்கியம்னு பார்த்தோம் இல்லையா? எதிர்கால இயற்பியல் கோட்பாடுகள்ல உணர்வோட பங்க வெளிப்படையாவே சேர்க்க வேண்டியிருக்கும்னு சில இயற்பியலாளர்கள் நினைக்கிறாங்க. ஒருவேளை யதார்த்தத்தோட முழுமையான சித்திரத்துக்கு அறிவியலும் உள்ளுணர்வும் சேர வேண்டியிருக்குமோ?
நீல்ஸ் போர் அவர்களே இந்த ரெண்டுக்கும் இருக்கிற ஆழமான ஒத்திசைவை உணர்ந்திருந்தாரு.
அப்படியான இந்த அலசல்ல இருந்து நாம என்ன எடுத்துட்டு போகலாம்? நவீன இயற்பியலும் பழங்கால கிழக்கத்திய மெய்யியலும் பிரபஞ்சத்தோட அடிப்படை இணைப்பு, பார்வையாளரோட பிரிக்க முடியாத பங்கு, யதார்த்தத்தோட ஓயாத இயக்கம், காலவெளியோட சார்பு நிலை, அப்புறம் வெறுமையோட படைப்பாற்றல், இப்படி சில ஆழமான உண்மைகள்ல ஒத்து போறத பார்த்தோம். இது அறிவோட ரெண்டு வேற பாதைகள். பகுத்தறிவு சார்ந்த அறிவியல், அப்புறம் உள்ளுணர்வு சார்ந்த மெய்யியல், யதார்த்தத்தை பத்தி ஒரே மாதிரியான படங்களை வரைகிற மாதிரி தோணுது.
இங்க நாம மனசுல வச்சுக்க வேண்டியது, இது ஒண்ணு விட இன்னொன்னு பெருசுங்கிற போட்டி இல்ல. அதுக்கு பதிலா இந்த ரெண்டு அணுகுமுறைகளுமே பிரபஞ்சத்தை பத்தின நம்ம புரிதலை ஆழப்படுத்த உதவுது. நவீன இயற்பியல் தர்க்க ரீதியான சிந்தனை, பரிசோதனை மூலமா நம்ம சாதாரணமா நினைக்கிறத விட ரொம்ப விசித்திரமான, ஆழமா பின்னி பிணைஞ்ச, ஆற்றல் நிறைஞ்ச ஒரு பிரபஞ்சத்தை காட்டுது. ஆச்சரியமா இந்த பார்வை பழங்கால ஞானத்தோட எதிரொலிகளை கொண்டிருக்கு.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை. நம்ம ஆதாரம் சொல்லுது, அறிவியலையும் நம்பணும், இந்த பழங்கால ஞானத்தையும் நம்பணும், அதுகளுக்கு நடுவுல இருக்கிற மர்மத்தையும் ஏத்துக்கணும்னு. ஒருவேளை பிரபஞ்சத்தை பத்தின உண்மையான ஆழமான புரிதலுக்கு புது டெலஸ்கோப்ஸும் பார்ட்டிகல் ஆக்சலரேட்டரும் மட்டும் போதாதா? பகுத்தறிவோட சேர்த்து உள்ளுணர்வையும் வளர்க்குற வேற அறிவு பாதைகளும் நமக்கு தேவையா? அறிவியலும் மெய்யியலும் கைகோக்க முடியுமா? பிரபஞ்சத்தை பத்தியும் அதுல உங்களோட இடத்த பத்தியும் இந்த அலசல் உங்ககிட்ட என்ன புதிய சிந்தனைகளை தூண்டுது? யோசிச்சு பாருங்க.